எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கருணை கிழங்கு. இந்த கருணை கிழங்கை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து உடலுக்கு, அதாவது நம்ம உடம்புக்கு, அப்புறம் ஸ்டொமக்கு, வயிறுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இது பேர் வந்து கருணை கிழங்கு அப்படின்னு சொல்லி வச்சுருக்கதா சொல்கிறாங்க. இப்போ இந்த கருணை கிழங்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு 8 மாதத்துக்குள்ள பயிர். இது ஒரு கிழங்கு வகை. இதை வந்து இந்த மாதிரி raised beds, அதாவது கொஞ்சம் உயரமாக அமைக்கப்பட்ட ஒரு பெட்டு மாதிரி உள்ள அமைப்பு, இருமடி பாத்தின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு மேட்டு பாத்தி அமைக்கணும். ஸோ இது வந்து ஆல்ரெடி வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜு ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி மண்ணை ஃபில் பண்ணி இந்த கிழங்கு, மஞ்சள், சேம்ப கிழங்கு, அப்புறம் வந்து இந்த கருணை கிழங்கு இதெல்லாம் வந்து பதிச்சு வச்சுருந்தோம். ஸோ இது வந்து பதிச்சு வச்சு ஒரு 6 மாதம் டு 7 மாதம் ஆச்சுது. ஸோ இதோட காலம் பார்த்திங்கன்னா 6 மாதம் டு 8 மாதத்தில் இது வந்து அறுவடை பண்ணிடலாம். இந்த மாதிரி அந்த இலைகள் வந்து காஞ்சி போயிடும். ஸோ அப்போவே தெரிஞ்சிடும் இது வந்து அந்த கிழங்கு வந்து நம்மளுக்கு வந்து இதாகிடுச்சு, விளைஞ்சிட்டு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி தோண்டி எடுக்கணும். ஸோ நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து கருணை கிழங்கு எடுக்கிறேன். ஏன்னா வந்து வாழை விவசாயம், அதுக்கப்புறம் நெல், ஸோ அதுக்கப்புறம் சுரைக்காய், இலவங்காய், அந்த மாதிரி விவசாயங்கள் தான் பண்ணியிருக்கோம் அதிகமாக. இந்த மாதிரி கிழங்கு வகைகள் வந்து ரொம்ப விவசாயம் பண்ணதில்லை. ஸோ இதுவும் இது பண்ணி பார்ப்போம், நம்ம அறுவடை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து இந்த கருணை கிழங்கை வந்து நம்ம பதிச்சு வச்சோம். இப்போ வந்து அறுவடை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எப்படி கிழங்கு வச்சுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து கருணை கிழங்கு. இது அதாவது தாய் கிழங்கு வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து சின்ன சின்ன கிழங்காட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து தோண்டி எடுத்தேன். ஒரு அருவா தான் கையில் இருந்துச்சு. ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி தோண்டி எடுக்கிறேன். ஸோ நம்ம வந்து நல்லா பார்த்திங்கன்னா இருக்குல்ல, இப்படி வேரோடு சேர்ந்து தாய் கிழங்கு வந்து கொஞ்சம் பெரிய கிழங்கா இருக்குது, வேறு எல்லாமே சின்னதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து இடம் கம்மியாக இடம் இருந்தால் கூட நம்ம அந்த மாதிரி கிழங்கு விளைய வைக்கலாம். இப்போ இந்த கிழங்கு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கிழங்கை வந்து திரும்பியும் பதிச்சு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அது திரும்பியும் இதே மாதிரி வளர்ந்து நம்மளுக்கு வந்து பலன் தரும். ஸோ கண்டினியூஸாக அந்த இடத்துல வந்து நீங்கள் கிழங்கு வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கிழங்கு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் பக்கத்தில் வந்து மஞ்சள் ப்ளஸ் வந்து சேம்ப கிழங்குமே நான் வச்சுருக்கேன். ஸோ அதுவுமே வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அதை வேறு வீடியோஸில் வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்னா இயற்கை வந்து நம்ம பேணி பாதுகாக்கிறக்கூடிய இடத்துல இருக்கோம். அதாவது இப்போ வந்து எங்கேயுமே வந்து இயற்கையான பொருட்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிதாகிட்டே வருது. அதாவது ஹைப்ரிட்டு ஹைப்ரிட்டு பொருட்கள் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. ஹைப்ரிட் தக்காளி, ஹைப்ரிட் மிளகாய், இந்த மாதிரி தான் நம்ம வந்து நாட்கள் போக போக இந்த மாதிரி தான் வந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அதிகமான பூச்சிக்கொல்லி உபயோகம் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. ஏன்னா ப்ரொடக்ஷன் ஈல்டு அப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இயற்கை வழியில் என்னென்ன நம்மளால் என்னென்ன முடியுமோ இந்த மாதிரி கிழங்கு, ஸோ தக்காளி, மிளகா இதெல்லாம் வந்து நம்மளே பயிரிட்டு சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி மரங்களும் நிறையா வந்து நம்ம வைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மஞ்சள், இது எல்லாமே இந்த வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜு எல்லாம் மண்ணை ஃபில் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட் லேண்டு, அதாவது பயன்படுத்தாத நிலம், வேஸ்ட் லேண்டுன்னு எதுவுமே கிடையாது. பயன்படுத்தாத இடங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணுங்க. பண்ணி நீங்களே வந்து ஈல்டு எடுத்து சாப்பிடுங்க. அது வந்து உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த கருணை கிழங்கை வந்து நீங்கள் உடனே வந்து சாப்பிட்றாதீங்க. ஒரு 20 நாள் கழித்து சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து இந்த சுனைப்பு தன்மை வந்து கம்மியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.